அதான் பொம்பளை எல்லாம் கிழக்கு முகத்துல திரும்பி மன்னார் தூத்துங்களே. பொம்பளை ஓட்டு மங்க மங்கன்னு அடிக்கிறா, பல்ல காட்டுறீ என்ன? எங்கடா என் மேல உட்காந்தவ? நீ சரியான பொம்பளை, இங்க வாடி, இங்க வாவே. நீ நல்ல பொம்பளை, நான் குப்பரை கிடக்க ஓட்டி தானே என் மேல உட்காந்த. நான் மல்லாக்கப்படுத்துக்கிற பாடு, அந்த இடத்துல ஆட விட்டு போடுவேன். ஆகாய தாமரையே அழகான தேவதையே, ஆகாய தாமரையே அழகான தேவ. நான் பெரிய சூப்பர் சிங்கர்ல பாடுறேன். இங்க வாங்கத்தா.
என்ன நாங்க டான்ஸ் ஆனா அவங்கள பாட்டு பாடினாங்க.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க? ஏண்டி என்னைய கூட்டி அந்த அடிக்கிறிய?
என்ன என்ன மேலே எப்படி இருக்கு?
எதுக்கு அடிச்சைய?
மச மச இதுல இதுல
இங்க புடுங்கு, காலில் நிறைய இருக்கு.
இப்படி இருக்கு கருமா.
ஏண்டி என்னை அடிக்கிறிய?
அப்புறம் அடிக்கத்தான் செய்வான் அவன்.
நான் வேணுக்கும் நான் வந்து போடுறேன்.
ஹரி எங்களை அடிக்கிறது தான் கூட்டி வந்தான்.
உங்களுக்கெல்லாம் நிறையா இருக்கு மனசுதே.
என்னது மனசு இருக்குதா?
என் புருஷன் பாரு, நைட்டும் பார்க்காம பகலும் பார்க்காம சண்டால ஹார்ட் ஒர்க் எடுத்துட்டேன்.
ஹார்ட்வேர் குப்பையா இருக்கு, தட்டி விடு.
அப்படியா? இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
ஆமாம், நாங்களாம் டான்ஸ் ஆனால் அவங்க பாட்டு பாடினாங்க.
பாடுனீங்களா?
ஆமாம்,
நானும் எதை எனக்கு தெரிஞ்ச அளவு பாடுவேன்.
பாடுவியா?
நீங்க பாடுவீங்களா? அப்ப இந்த மேல சின்ன போட்டி வைப்போமா?
நான் பாடுவேன். என்ன போட்டி?
பாட்டு போட்டி.
பாட்டு போட்டி.
இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்க நினைக்கிறவங்க உங்க மனசாட்சியை தொட்டு கை தட்டுங்க பாப்பா.
பா தம்பி, அந்த தம்பிக்கு அந்த தம்பிக்கு மட்டும்.
போதும் போதும் போதும். ரொம்ப தட்டாத, நரம்பு தளர்ச்சி வந்துடும்.
ஆ அவ்வளோதான் போணுச்சு.
புடுங்கிருச்சு சால, வேற கண்ணாடி தரேன் இருக்கு. ஆமா பாடு பாப்பா.
பாடவா? மனசு மயங்கும்.
மசத்தை புடுங்க போறியா உள்ள?
என்ன
பொம்பளைக்கு பொம்பளை மனசு இங்க என்னடி பண்ண? வேற பாட்டு பாடுறீ, வேற பாட்டு.
உன் நெஞ்சு உன் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி.
என்ன
இந்த ட்ரெஸ் மாத்தும் போது அக்கனி சட்டி மாதிரி ஏந்தி போனீங்களே என்ன?
இல்லை, அக்குன்னு சட்டிலாம் காலையில தானே எடுக்கிறது கோயில்ல.
கோயில் இல்லையா?
ஆமா.
இந்த புட்டாட்டி அதுக்கிட்டே கூப்பிட்டுக்கிட்டே எனக்கு வர முடியான்ட்டேன்.
அப்படியா?
வேற பாட்டு பாடுங்க.
சரி ஓகே. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க.
பாவாடையில் கக்கூஸ் கட்டவா பெண்ணு நேத்து பவுசரு.
ஏய் என்ன இது? என்னது என்னது?
வேற பாட்டு பாடுங்க ப்ரோ.
சரி ஓகே. ஓஞ்சன நிலவுக்கு என்னாச்சு?
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு. உன் புருஷனை வேண்டா ஒரு லிட்டர் பெயிண்ட் அரை லிட்டர் வார்னிஷ் வாங்கிட்டு வந்து அடிக்க சொல்றேன், வலு வலுன்னு மாறிடும். பொம்பளை ஆள் மாதிரி பாடுங்கம்மா.
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு?
வந்து நசுக்கு கட்டணம் வந்தா கடிச்சு போட அப்புறம் மேக்கப் ரூம்ல விட்டக்க பட்டக்குன்னு உதஞ்சிக்கிட்டே கிடப்பேன்.
ஏய் என்ன? சரி வேற பட போறேன்.
என்னடி பாடுறீங்க பாட்டுங்கிட்டு போ. வேற பாட்டு பாடுங்கம்மா.
குறுக்கு சிறுத்தவளே.
என் குடும்பத்தை கெடுத்தவளே.
ஏய் எப்படி கெடுத்தினா?
பத்து மணிக்கு ஆரம்பிச்ச கச்சேரி ஏற்கனவே அஞ்சு மணிக்கெல்லாம் வண்டி எடுத்தீங்க.
அப்படியா?
வேற பாட்டு பாடுங்கம்மா.
என் ஊரு தூத்துக்குடி, நந்தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா.
என் சு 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 சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேந்தானே, ஏ சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேந்தானே.
ஏய் நீ தண்ணி கூட அடிப்பியா?
அழகா எடுப்பேன்.
இதை வச்சுப்பா. ஆனா நான் பாடுறேன், ஒழுங்கா ஆடி அந்த மாதிரி தான் அடிக்கணும், ஓகேவா? தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏய் தண்ணி கோடம். ஏய் ஏய் இங்க பாரு, காலையில பாத்தீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா கிராமத்துல பெண்கள் எவ்வளவு அழகா தெரியுமா இடுப்புல கூட வச்சுப்பாங்க, அது மாதிரி வச்சுட்டு வா.
ஆமா, வெறுங்கூட மரக்கொட்டி இழுக்குதுங்க.
ஒழுங்கா வச்சு நீ முதல்ல நடந்து வா.
இப்ப இப்ப அழகா நடந்து வரேன் பாருங்க.
ஓகே, ஒழுங்கா உங்களை அவளை ஆ ஒழுங்கா நடிக்கணும். தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. சீனி தான் வரல இல்ல.
அங்க போனா அப்புறம் அது அவர் நான் வந்தே வரும்.
சரி வேற பாட்டு,
வேற பாட்டு பாடுங்க தா. பொம்பளை எப்படியா பாடுறது?
வேற.
இப்படிலாம் பாடக்கூடாது.
சரி பாடுவியா?
அக்கா பாடுறேன், கத்துக்கிறீங்களா?
சரி நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு, சினிமா பாட்டு.
சின்ன பாட்டா?
ஆமா, பாட போறேன், பாக்குறீங்களா?
சரி நல்ல பாட்டு பாடு பாடு. ம்.
ஏ ஜாமா காலடி மண்ண எடுத்து நெத்தியில போட்டு வைப்போம்.
ஏய் இந்த பாட்டு எப்படி பாட்டு? நீ என்ன இப்படி பாடிக்கிட்டு இருக்க? எனக்கு மறுபடியும் பாடு, எனக்கு புரியல. இல்லை எனக்கு தான் அப்படி கேக்குதா? இல்ல உங்களுக்கெல்லாம் எப்படிப்பா கேக்குது?
இல்லை, அதுக்கு அடுத்து முடியாது இவ்வளோ வேமா எங்க திரும்ப பாடு.
ஏ ஜாமா காலடி
ஏய்
ஏய் எடுத்து அடிங்கடே. ஏய் அவளை எடுத்து அடிப்பா.
மரியாதை இல்லை.
அப்படிதாப்பா வர. என்ன
தெரு தெரிஞ்சா பாடு, இல்லைன்னா பாடாத.
தப்பு
ஒழுங்கா ஓடி
ஆனால் எந்த ஊர்லேயே நீ ஆமாம் அடி வாங்கி சாகாத, அப்படி வராத.
தப்பா பாடி அடி வாங்கி சாகாத. கரெக்டாக தான் பாடினேன்.
நான்
நான் பாடுனேன், நான் கரெக்டாக இருந்துச்சுன்னா கை தட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
இங்கே ஒழுங்கா மரியாதை ஒழுங்கா பாடு.
அதையா யாருமே கை தட்டலை. அப்போ நீ சரியா பாடலை.
அப்ப நீ பாடு, தட்டவே மாட்டாங்க.
நான் பாடவா?
நான் பாடுறதுக்கே தட்டல. பாடு, என் தலையில ஓட்ட விதின்னு போக வேண்டியது.
நான் பாடவா? எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்திகையில போட்டு வைப்போம்.
ஏ ஜாமா கால
ஏய் ஏய் எடுத்துட்டு அடிங்கடி அவளை.
என் ஸ்கூல்ல டீச்சரு
தம்பி,
இல்ல இல்ல
பிரித்து எழுது,
இல்ல இல்ல இல்ல,
அதாவது சேர்த்து எழுத
சேர்த்து எழுது.
நீங்க தங்கப்பா தக்கம்
தெரியல, பிரித்து எழுதுறாரு. தங்க.
ஓ, நீ அந்த குரூப்பா?
அந்த குரூப்பு நான். அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி வேற பாட்டு.
வேற பாட்டு பாடுறேன், நீ பாட போறியாப்பா?
நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
வாடா மன உளைச்சல் மாடசாமி, வா. கொலையா உன்னைய தூக்கி போட்டு செருப்பால் அடிச்சானடா.
தூத்துக்குடி கொத்தனார்.
பக்கத்துல பாம்பு போறா, என் குடிய கெடுத்துருவடி.
போடா.
எவன் குடிய கெடுத்தாலும் புரிய தெரியல. அப்ப நல்லா இருப்பேன். இன்னைக்கு நல்ல பாட்டு.
சரி
இன்னைக்கு வருகை தந்த எல்லா பாடகி டான்சரையும் நான் பாட வைக்க போறேன்.
சரி.
ஏன்னா பெருமையா சொல்லிட்டேன், இன்னைக்கு வருகை தந்த ஒரு ஒரு கலைஞர்களும் சாதாரண கலைஞர்கள் கிடையாது, திறமை வாய்ந்த கலைஞர்லாம் வந்திருக்காங்கன்னே. அதனால இன்னைக்கு ஆட வந்த பிள்ளைகளையும் நான் பாட வைக்க போறேன். பாட வைக்கவா? அம்மாடி இதுதான் காதலா.
ம் என் சேனும்
மயிரை புடுங்கி கயிறை தெரிச்சு கட்டி இழுக்கணும். அந்த பாட்டுல வர கோரஸ் பண்ணுங்கம்மா.
எப்படி
அப்படி சரி,
அது பாடகி பாடுவாங்க.
உங்களுக்கு தெரியாதா? அப்ப நீங்க போங்க. அம்மா நீங்க வாங்கம்மா. கேரளா குட்டி ஓடியா வேமா டக்குன்னு வாங்கடி, டைம் இல்ல. கருப்பசாமி வேற போடணும்.
அம்மாடி வேணாமா?
എനിക്ക് അതൊന്നും അറിഞ്ഞൂടാ.
உண்மையிலே கேரளா பிள்ளை. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
എല്ലാവർക്കും സുഖമാണോ?
எல்லாம் சோப்பரசம் ஆகணுமா? நல்லா வீட்டு வேலை பார்த்தா சோப்பரசம் ஆகும்.
അങ്ങനെയൊന്നുമല്ല.
உங்களை மாதிரியே சிக்கன் ரைஸ் பிரியாணி தின்னுட்டு பொழந்துக்கிட்டு இருக்கிறதா அப்புறம் வவுத்த கிழிச்சிருவாங்க.
ഓ ശരി.
சாப்பிடுங்களான்னு கேளு.
എല്ലാവരും കഴിച്ചായിരുന്നോ?
ஏய் நாங்களும் சாப்பிட்டு வேணதே கழிப்பான். சரி நன்றி வணக்கம். நீங்கள் போய் அந்த ஏழாம் நம்பர் ரூமில் படுங்க, ஓடுங்க. ஹலோ மிஸ்டர் ஐஸ் குட்டி, வா வா. அது பாடாது வாத்தா. ஏய் இங்கே வாமா. ஓடியா
நான் வரல, அந்த அந்த அக்கா கூப்பிடுவேன்.
வரமாட்டியா? சரி விடு. அவளு தம்பி அவளுக்கு ரெண்டு பேத்துக்கு ஐம்பது ரூபா சம்பளத்தில் பிடிச்சிக்க. அத்தா இரட்ட வா. எல்லாத்தையும் தான் கூப்பிடு. என்ன கோயிலுக்கு காப்பு கட்டினாலும் விட மாட்டேன். வாங்கம்மா வாங்கம்மா.
வந்துட்டேன்.
வீட்டுக்காரி என்ன பண்றாரு?
அவர் வீட்டில் தூங்குறாரு.
நல்ல மனுஷன். எவ்வளோ சம்பளம்?
யாருக்கு? ஃபைவ் தௌசண்ட்
அப்படின்னா நூற்றம்பது ரூபாயா? அப்போ எவ்வளோம்மா சம்பளம்?
ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரம் ரூபா வாங்குறீங்க.
ஆமாம்.
பத்து ரூபா என்ன பாக்கெட் வாங்க வழி இல்லையா?
இல்லை, நான் எண்ணெய் தேய்க்க மாட்டேன்.
அப்புறம் ஏன் அந்த முடியை வந்து வைக்கப்பட லாரியில் வைக்கக்கொள்ள அனுப்பிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க?
அது அப்படிதான்.
எல்லா பாட்டும் பாடுவீங்க.
ஆ பாடு.
அம்மாடி அப்படி செய்யக்கூடாது.
இல்லை, அப்படி வராது.
இதுதான் காதலா? இது என்ன அரரரவா? போத்தா. ஹலோ மிஸ்டர், என்னதான் பண்ணாலும் விட மாட்டேன். வா வாத்தா. இப்படி ஒரு பீக்கர் படி பின்னாடி ஒளிஞ்சுதே என் தலையில வந்து போட்டாங்க என் கிரகத்துக்கு. மறக்கவே மாட்டேன். கவிச கச்சேரியில் ஒரே ஒரு நாய் என் பொண்டாட்டி போய் ஒளிஞ்சா. அந்த காரைக்குடி கம்பை கூப்பிடுங்கண்டி அன்னையோட எனக்கு வம்பாயிருச்சு. சோழி முடிஞ்சு. நான் உண்மையை தான் சொல்லுவேன். என்ன பயந்துக்கிட்டா அது வீட்டில் போய் விளக்கமா தேடி வாங்கிடுவேன். வெளில சொல்ல முடியுமா? ஹாய் ஒன்றரை புல் ஒன்னே முக்கா புல். அம்மாடி. ஏன் திங்கக்கிழமை லீவா? சரி நாளை செவ்வாய்க்கிழமை பண்றேன். இதுதான் காதலா? வாயில எனக்கு பசுமாட்டு வெண்ணெய். ஆரப்புல
உங்களை பார்த்தா பாட்டே வரமாட்டேங்குது, தெரியல.
ஏ நான் என்ன புதுக்கோட்டை வெஸ்டர்ன் டைல பாத்துரும்பா? ஹலோ மிஸ்டர் போண்டா கோழி வா. என் தலையில ஓட்டு விதிட்டு போறேன் இன்னைக்கு. வாங்கத்தா. பிரதீக்ஷா ஓடியா நீ வாத்தா. இந்த பிள்ளைதே நல்ல பிள்ளை. அம்மாடி நீங்களா செய்யுங்க ப்ரோ. நீ என்ன பாட்டு பாட வந்தியா பல்படி விளம்பரத்துக்கு வந்தியா? நீ என்ன எந்த நேரம் பார்த்தாலும் இழுச்ச மணிமா தெரியும். கோபால் பல்பொடி விளம்பரத்துக்கு வந்த மாதிரி வந்த மாதிரி கரெக்டா செய்யலைன்னா குடும்பி அந்த போயிட. அப்புறம் அம்மாடி இதுதான் காதலா. இனிமே உன்னை பாட கூப்பிட்டேன்னா மூணு பத்து ரூபாய்க்கு செருப்பு என் தலையில அடிக்கிறாமா. எல்லா எல்லா பேரும் லொல லொல தானா? ஆடராமா இது என்ன ஓதமோ?
ஏய் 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 போடு நாட்டி.
அப்புறம் அவர் இப்படி அகட்டிக்கிட்டே வாசிக்கிறாரு.
ஆய் அது வந்து அது தவு.
அதுக்காக எடுத்து வாங்க முளைப்பாரிய, முளைப்பாரி கும்மி அடிச்சிருவான். எல்லாரும் ஓடியாங்க. போடு தன்னே. காப்பு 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 கட்டி இருக்கு. எத்தனை நாள் கூட கும்மி அடிக்காம விட்டுருவேன். சாமிக்கு என்ன நீலாம் எங்க காப்பு கட்டுல இருந்து கச்சேரி கச்சேரி தர்ற. ஆனா இவங்க இவங்க சாப்பிட்ற சாப்பாட்டை பார்த்து எச்சி உரிமே. ஏன்னா நானும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆத்தாவுக்கு கட்டியமா இருக்கு. மூக்கு முடிக்கிறியா? அவ பொடு தன்னட தன்னானே, பொடு தன்னட தன்னானே,
போடு தன்னானே போடு தன்னானே.
காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே. கருக்கள் இருக்கும் அம்மா, கருக்கள் இருக்கும் மாரியம்மனி கண்ணாடி மின்னல பாருங்களே. ஆன போறத பாருங்களே, ஆனா அசஞ்சு போறத பாருங்களே. ஆடையில் இருக்கு மாரியம்மனில் அழகு மின்னல பாருங்களே. குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே. குதிரையில் இருக்கு மாரியம்மனி கொலவசத்தை போடுங்களே.
சாமி சாமி புள்ள வந்துருச்சு, புள்ள வந்துருச்சு சாமி, புள்ள வந்துருச்சு, புள்ள வந்துருச்சு சாமி.
எங்கப்பா
கீழே சாமி
எந்திரிக்க சொல்லுப்பா.
வந்திருக்கிறது யார் சாமி?
முத புடிச்சிருக்க யாரா?
ஆம்பளை சாமி.
கைய மாத்திரம் அயோக்கியப்பல.
ஐயோ எங்க பிடிச்சிருக்காப்புல பாரு. என்ன சாமி என்ன சாமி பண்ணுது?
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கடா. இருடா டேய். ஐயோ நெரு நெருன்னு இருக்கு. வாத்தா டேய்,
சாமி சாமி வந்திருக்கிறது யார் சாமி?
நான் தான்டா பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரா?
ஆமாத்தா, கீழே இருக்கு மண்ணை மட்ட தட்டத்துல மறைச்சிட்டேன்.
பிள்ளையாருன்னா தும்பிக்கை இருக்கணும் சாமி. எங்க? சரி சாமி,
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல, பெருச்சாலியும் இல்ல, நான் தான் கடப்பார முடி.
சரிங்க சாமி. கடப்பாறை முனி சாமி.
என்னப்பா அந்த பிள்ளைக்கு குறை?
இந்த பிள்ளை கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு சாமி.
சரிதா.
வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட தங்கல சாமி.
புருஷன் எங்க இருக்கான்?
வெளிநாட்டுல இருக்கார் சாமி.
எத்தனை வருஷத்துக்கு வருவேன்?
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை
அஞ்சு வருஷத்துக்கு வந்த மயிருண்டா புள்ள வரக்கும்.
இருக்காதா?
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணு, புழு பூச்சி உண்டாயிரும்.
சரிங்க சாமி.
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகக்கூடாது இங்கிட்டு போகக்கூடாது, சென்டரில் நிக்கணும்.
நைட்டு ஒரு மணிக்கு சென்ட்ரல் நிக்கணுமா?
ஒரு மணிக்கு நல்லா லக்ஸு சாப்பாடு குளிச்சு, இடையில பேசினா நரம் வந்து வீரப்பறான்.
ஒரு மணிக்கு இந்த ஹமாமா சிந்தாலு. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
லக்ஸு சாப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
விரிச்சு போட்டு அடடா எத்தனை மலை சாமி?
இத்தனை முழம் ரெண்டு முழம் மல்லிகை போச்சு.
இன்னைக்கு அது வந்துருச்சு சாமி. மலம் ஆமா.
என் சன்னதிக்கு வர சொல்லுங்கடா.
சரிங்க சாமி.
என் சன்னதி திறந்து கிடக்கும்.
திறந்து கிடக்கும்.
கடப்பாறை முனி போட்டு அனுப்புவேன் விபூதி.
எதை சாமி?
எதை அப்படி சன்னதியில வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோட்ட சொல்லி நிறைய புழுப்பூச்சி வந்துடும்.
விபூதிய. சரிங்க சாமி. வாங்கி போட்டு என்ன சாமி?
புழுப்பூச்சி தானே கேட்டீங்க?
சாமி நீங்க புள்ள கொடுப்பேன்னு சொல்லி தான் சாமி அந்த புள்ள வந்திருக்குது.
அதை உங்க புருஷன்ட்ட கேட்கணும்.
நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
நம்ம கொடுக்கறது இல்ல.
சரி எப்சிக்கு விட்டாச்சு.
வண்டியை போன வாரம் தான் வேலைக்கு விட்டுருக்கேன். இன்னைக்கு போய் நான் கேட்டு வந்து ஒரு வாரம் ஆகும்ட்டாங்க.
சரி ஓகே சாமி. எங்க சாமி போடுறீங்க துண்ணூறு?
எங்கே வேணாலும் சன்னதிக்கு தொண்ணூறு ஓடணும்.
சன்னதிக்கு போடுறீங்க
உனக்கு போன மாதம் தானே கல்யாணம் ஆச்சு,
சாமி. ரிகல்சர் புள்ள வேணும் சீக்கிரம்.
உடனே பிள்ளை வேணுமா?
ஆமா.
அப்போ நீ எங்கே இருக்க?
அந்த புள்ள ஊமை புள்ள சாமி.
ஆற பிடிச்சி
ஏய் ஊமை புள்ள.
ஊமையா?
ஆ
சரி சரி கை வாங்கத்தா வேமா சாமி அஞ்சு நிமிஷம் இறங்க.
வேமா வாமா சாமி. இப்ப வர்ற பிள்ளைக்கு நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கணுமா சாமி?
என்னப்பா ஒரு சுத்து சுத்து சின்ன வண்டி போதும், சைஸுக்கு தக்கன நான் சொல்ற வண்டியை வாங்குடா.
சுத்தமா. சரிங்க சாமி. சரிங்க சாமி. ம்
புல்லட்டு வாங்கினீன்னா உன் உடம்புல தெம்புல நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்துரும், பட்டக்க படக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
கோவிந்தோ கோவிந்தோ.
நான் அழகுமலை வர்ணிப்புக்கா வந்திருக்கேன்.
சரிங்க சாமி.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்புன்னு ஓடுமுடா.
ஹரோஹரா.
ம் காவடி எடு. சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
சரிங்க சாமி.
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பளை இழுச்சுக்கிட்டு ஓட்டுடா.
சாமி ஒரு வீல் கண்டுருச்சுனா.
அடுத்த வீட்டில் செதுக்கி சொருகிக்கலாம்.
சரிங்க சாமி.
வாத்தா என்ன கேரளா மைய வச்சுட்டியா? கை வர மாட்டேதே. போத்தா வேமா வாங்கத்தா.
சாமி
ஆத்தா ஒழுக்கமா நிக்கணும். மோசமான முனி அடு.
ஆத்தா வந்திருக்கேன்டா.
ஆ என்ன நோத்தாவா
ரமேஷ வர சொல்லுங்கடா.
சமாளம் வந்திருக்காண்டா.
அவன் வேணாண்டா, எனக்கு ரமேஷ் தாண்டா வேணும்.
ஏன்டா
எனக்கு வரும்போது ஒன்னா உட்கார்ந்து கூப்பிட்டு வந்தாங்க, போகும்போது யாரு கூட நான் உட்காந்து போவேனா?
ஆத்தா
ஆத்தா கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு.
சாமி வந்துச்சா? பூசாரி வர சொல்லி சூடத்தை கையில் ஏற்ற விட்டுருவேன். இங்கே வாத்தா.
சொல்லுங்க சாமி.
என்னன்னு கேள்றாள், நான் மலையேற போறேன்டா.
சாமி
என்னப்பா?
இந்த பிள்ளைக்கு ஒரு அழகான வீடு கட்டணும் சாமி.
ஆ வீடு கட்டணுமா?
ஆமா.
நீ ஊமையாத்தா?
இல்ல
அப்ப கேளு, வாயில் என்ன வச்சிருக்க? வாழைப்பழமா?
பேச்சு வர மாட்டேங்குது சாமி, ரமேஷ் இல்லாம.
ஏத்தா அப்படியா? அதை சிரிக்கிறியா அழுகிறியா? இங்கே பக்கத்துல நில்லு, ஒரு இடத்துல நில்லு, செவி அரைஞ்சிருவேன். ஏ
ஏய்
செருப்பு அடிங்கடா. நின்று கேளுத்தா.
சாமி எனக்கு மாடி மேல மாடி வச்சு வீடு வீடு கட்டணும் சாமி.
என்னத்தா? ஆ நானே கொத்தனார் வேலையா பார்க்குறேன். இதுக்கு நானா சொல்ல முடியாது.
சரி
என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
கேளுங்க பாப்போம்.
எங்க இருக்கிறான்?
கடப்பாறை முனியன்ட்ட நான் கேட்குறேன், அவன் சொன்னாதே நான் உத்தரவு கொடுப்பேன்.
சரி. ம் சரிங்க சாமி.
டேய் அங்கே போவாத, மாக்கட்டு போடுற நிலைமை வந்துடும்.
ஆ இல்ல.
இங்கே நில்லு.
ம் டேய் அப்பா, என் அம்மா பிடிச்சிட்டா.
டேய், அவன் பிள்ளர் குழி தோண்ட பிளான் பண்றான்.
சரி.
டேய்
டேய் எங்கடா இருக்கிற?
இருத்த அவன் வீடு கட்ட கேட்கிற கடப்பார முடியன்ட்ட.
கடப்பறமுடி வருவான். எப்படி வர இப்படி வருவானா?
அவன் வந்தாத்தே வானம் தோண்ட முடியும்.
இல்ல பின்னாடி வைக்கல வரானா பாரு.
இருத்தா பயப்படாத.
ஆ சரி.
டேய் ஏப்பா
டேய் ஏப்பா
ஓம்பிள்ளப்பா
உம்புள்ளப்பா. ஏய் ஏய்
என்ன ஆற பிடிச்சு ஆத்தா ஊ போடக்கூடாது.
ஆ உம்புள்ளப்பா.
ஓம்பிள்ள சரி விடு, நாளைக்கு வச்சுக்குவோம்.
என்னடா அப்படி?
ஆத்தா ஓம்பிள்ள
சரி சாமி, ஒரே ஒரு டவுட்டு சாமி.
என்னத்தா?
கடப்பறமுனி அங்கே நிற்பான், நீங்க இங்க பார்த்து பேசுறீங்களா?
ஆ
யாரை பார்த்து சாமி பேசுறீங்க?
சன்னதி அங்கேதான் இருக்கு.
எங்க இருக்கு
நீ என்ன வீடு கிட்ட கேட்க வந்தே சைடு காது குத்த வந்தேடி. எந்திரி உன் பிள்ளை.
உம்புள்ள?
சரி அந்த வார்த்தையை விட்டுறேன்.
சரிங்க சாமி.
வீடு கட்ட நினைக்கிறா.
ஆமா சாமி.
நீங்கள் தான் போய் கண்கலங்காமல் நின்று வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும்.
ஆமா சாமி.
ரெண்டு மாடி வீடு நல்ல அஸ்திவாரம் ஆழமாக தோண்டி கொடுத்துட்டு வந்துடணும்.
ஆமா ஆமா சாமி.
ஆமாத்தா.
சாமி இன்னும் இடம் வாங்கலை சாமி.
என்னப்பா
ஆமா.
இடம் வாங்கலையா?
ஆ.
இல்ல அப்ப இடம் வாங்கி தர மாட்டீங்களா?
அடி புறம்போக்கு முண்டை. நான் உன்னை சொந்த இடம்னு நினச்சல, நான் அவனை அனுப்பலாம்னு நினச்சேன்.
இல்லை சாமி.
ஏப்பா என்னை மன்னிச்சிரு, நான் கூட உன்னை சொந்த இடம்னு நினச்சி பகலில் அனுப்பலாம்னு நினச்சேன்.
ஆப்பா. ம் சரிங்க சாமி.
நீ புறம்போக்கு இடத்துல வானம் தோண்ட போற.
ம்
போகிறது வர்றது பெருசு கிடையாது.
மாட்டிக்காத, நாய் மாட்டினா மாட்டிக்கிட்டேன்.
ஏய் ஆளு பேருக்கு தெரியாம மாட்டிக்கிறாம தோண்டி போட்டு ஓடியாந்துரு.
ம் சுருக்கு வச்சு கொண்டுருவாங்க.
மாட்டின சுருக்கு போட்டு இழுத்துருவாங்க.
ஆமா.
அப்ப அதனால நீ உத்தரவு கொடுத்துட்டியா?
ம்.
உத்தரவு கொடுத்துட்டானப்பா. குடிக்கையா? என்னடி நோத்தாவோட சாமி எடுத்து குளிக்காத முண்டை
குளிக்கலையா?
போத்தா. நீ சாமி வராது ஒண்ணு வராது எனக்கெல்லாம்.
ஏன்
கடப்பாறை முடிய மலைக்கு புட்டா.
கடப்பாறை முடியே வலிக்கிட்டாளா?
நீ நாளை பின்ன எனக்கு எப்படி சாமி வரும்?
அதானே, இப்படியெல்லாம் பண்ணாதம்மா.
எனக்கு உண்மையிலே எனக்கு சாமி வரல.
சாமி வராம அப்புறம்
சும்மாவே ஆடுனே.
நாளைக்கு என்னைய கூட்டிட்டு போறியா?
இப்படி ஆடினாத்த ஊரா முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். ஆமா நன்றி.
அப்படி சொல்லு.
கைதட்ட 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 மறந்து மறந்து ரசித்துக் கொடுக்கும் அனைத்து பிள்ளைகளுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செல்வம் வங்கி வெளியேணும். நீங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செல்வம் வங்கி வெளியேணும். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செல்வம் வங்கி வெளியேணும்.